ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மேச ராசி மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல ஒரு வருட காலம் பயணம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் வந்து இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார். வக்ரத்துல இருந்து யாராருக்கு நல்லது கெட்டது இந்த 12 ராசிகள்லையுமே இந்த ஒரு குரு பகவானாகப்பட்டது வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இது வரைக்கும் வக்ரத்துல இருந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மார்கழி மாசம் 15ஆம் தேதி 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலையில 7:07 வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி இந்த குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1, 5, 9. அப்ப இந்த எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய நிலை, அந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு லக்கணம் பூராட நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசுலயே வந்து பூராடம் 1ஆம் பாதத்துல விழுகுது. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசியிலனா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல ராசியில வருது. செவ்வாய் வந்து தனுசுல வருது மூல நட்சத்திரத்துல. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் சுயசாரத்திலேயே புதன் பகவான் நிற்கிறாரு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல அஸ்வினி 4ஆம் பாதத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் கும்பராசியில ராகுடைய சாரத்துல சதய நட்சத்திரத்துல அவர் பயணம் செய்கிறாரு. ராகு இப்போதான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகி மீன ராசியில அவர் வந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். ஆன்மீக தோற்றம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய ராசி அப்படிங்கிறதுனால குரு பகவான் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலையில அமைய பெற்றால் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக குணம் கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கும். குரு பகவான் நல்ல நிலையில அமைறாருன்னா ஒரு நல்ல ஒரு பொறுமைசாலியா, நல்ல ஒரு திறமைசாலியாகவும் இருப்பாங்க. அப்போ உங்களுடைய இந்த தனுசு ராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விரிவா பார்க்க போறோம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி அப்படின்னாலே தனுசு ராசிக்கு அவருடைய ராசிநாதன் குரு பகவான். மீனராசியின் உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதியான மீனராசியினுடைய அதிபதியும் குரு பகவான். அவர் உங்களுக்காக 5ஆம் இடத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் ராகுடைய புடியில இருந்தார். அந்த ராகுடைய புடியும் மாறி குரு அங்கேதான் இருந்தாரு. ஆனா குரு பகவான் வக்ரம் பெற்று இருந்தார். அப்ப அந்த வக்ரம் பெற்று உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வக்ரம் பெற்று பார்த்த ஒரு காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பாவினுடைய உடல்நிலைகள் ஏதாவது சரியில்லாம இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். அது இல்லாம அப்பா மூலமா கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், பணங்கள், வரவு செலவுகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே மந்தமாவே இருந்திருக்கும். கண்டிப்பா அப்பாவும் பிள்ளையும் வந்து ஒரு இடத்துல இருக்க முடியாம வேலை சம்பந்தமாவோ இல்லை ஏதோ ஒரு சம்பந்தமா பிரிவினைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி உள்ள ஒரு நேரங்கள் கூட ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். உங்களோட 5ஆம் வீட்டு அதிபதி வக்ரம் பெறுவதனால், 5ஆம் வீட்டுல போய் வக்ரம் பெறுறதுனால குழந்தைகள் சம்பந்தமா உள்ள ஒரு படிப்பு விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தமா உள்ள விஷயங்கள், குழந்தை பேரு, நீண்ட நாள் திருமணமாகி நீண்ட நாளாகியும் குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்ற நபர்களுக்கு எல்லாமே அந்த ஒரு பாதிப்புகள் இருக்கிறதுக்கான காரணம் இந்த மாதிரி ஒரு நேர காலகட்டம். அப்ப குரு பகவான் வக்ரத்துல இருக்கையில அவர் முன்னோக்கி நகராம பின்னோக்கி நகரக்கூடிய காலங்கள் தான் குரு பகவான் வக்ர காலம். அந்த வக்ரகதி காலத்துல எந்த இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்தை அவரால் மீறி செய்ய முடியாது. சூரியனுடைய ஒளி பட்டாத்தானே அந்த கிரகம் முன்னோக்கி நகரம், முழு செயல்பாடுமே இருக்கும். முழு செயல்பாடுமே இல்லாம நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா எப்படி நடக்கும்? நடக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்ப இந்த 5ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையா டைரக்டான பார்வையா பார்க்கிறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அவரும் வக்ரம் பெற்று பார்ப்பது மிக மிக ஒரு கோடி நன்மை என்னன்னு சொல்லி சொல்லணும் இந்த தனுசு ராசிக்கு. 2023 அவங்க படாத பாடு எல்லாமே பட்டு சனியினுடைய தாக்கத்துல எல்லாமே மாறி இன்னைக்கு குரு பகவானும் வக்ரத்துல இருந்து ராகுடைய புடியில இருந்தும் மாறி இந்த 31/12/2023 வக்ர நிவர்த்தி ஆகி 1வது மாசம் 2024 தான் அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் தன்னால வருது. இது உறுதியான ஒரு விஷயம். அப்ப இந்த 2024 அவங்களுக்கு ஒரு வெற்றி காலமாவே அமையும். உங்களுடைய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால, அது வந்து 5ஆம் பார்வையாகவும் பார்க்கறதுனால குலதெய்வ ஸ்தானங்கள், குலதெய்வ வழிபாடுகள், ஒரு புது வீடு கட்டுறது, புது வீடு வாங்குறது, அது இல்லாம காதல் திருமணங்கள் கைகூடுறது, குழந்தை சம்பந்தமா குழந்தை பேரு அந்த மாதிரி எல்லாமே நடக்கிறது, எல்லாமே ஒரு அளவுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். எந்த வகையிலையுமே இந்த 5ஆம் பார்வை அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய பார்வை. பூர்வ புண்ணியம்னா விட்டு போன சொந்தங்கள் கூட கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஒரு பணங்காசு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயங்களே இருந்தாலும் இந்த குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதி காலத்துலலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு ஸ்தானத்துல இருந்த குருமார்கள், ஜோதிடர்கள், மற்ற கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டாயிட்டு இருந்துச்சு. மன உளைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு அந்த காலகட்டம் ஆகி ஒரு பார்வையிலையும் விழும் பொழுது அந்த இடத்துக்கு கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரும். அடுத்து வந்து பாருங்க, இந்த 11ஆம் இடம் பார்க்கிறாரு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கும்போது குரு பகவான் பொன்னன், தங்கத்துக்கு அதிபதி, தங்க நகைகள் வாங்க வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. ஒரு சில அதிர்ஷ்டமான நேரங்கள், ஒரு வீடு கட்டுறிய அப்படின்னா வீடு கட்ட ஒருத்தர் தோன்றாரு அப்படின்னா அந்த தோண்டையில ஏதாவது கிடைக்கிறது தங்க நகை அந்த மாதிரி கிடைக்க கூட ஒரு வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லலை. அந்த அதிர்ஷ்டம் உள்ள ஒரு நபர்களுக்கு, அதாவது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் கைகூடும், ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் கை கூடாது.
அப்போ உங்க இந்த குருவினுடைய பார்வையில உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பெரும் பணங்கள் கைக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் இருக்க கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு கைகூடி உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணங்கள்ல வந்து நடக்க வாய்ப்பு உண்டு. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணங்கள், திருமணமாகி ஒரு சிலர் கருத்து வேறுபாடுகளில் பிரிஞ்சிடுறாங்க. கல்யாணம் ஆனவன் இன்னைக்கு காலகட்டத்தில் கல்யாணம் ஆனவனையும் பிரிகிறாங்க. ஒரு குழந்தைகள் உருவாகி அதுக்கப்புறமும் டைவர்ஸ் கேஸு அந்த மாதிரிலாம் போகுது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மறுமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு கைகூடும். இந்த மறுமணம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு முயற்சிகள் திருவினையாக்கும். கண்டிப்பா பெரும் பணம் சொத்து எல்லாமே கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. இந்த மறுமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுமே உண்டு. நட்சத்திர ரீதியா, அதாவது இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். அது ரொம்ப ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். கேது பகவானுடைய நட்சத்திரம்ங்கிறதுனால விநாயகருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய வழிபாடும் நீங்க செய்யும் பொழுது ஒரு சனியினுடைய தாக்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறையும்னு சொல்றாங்க. உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே மாறி பாத சனிங்கிறது உங்களுக்கு முடிஞ்சுச்சு. அதாவது சனியினுடைய தாக்கத்துல விரயச்சனி அப்படின்னா 50% இருக்கும் சனியினுடைய தாக்கம். ஜென்மச்சனி அப்படிங்கையில சனியினுடைய தாக்கம் 100% இருந்தே தீரும். பாத சனி அப்படிங்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25% இருக்கும் சனியினுடைய தாக்கம். அப்போ மற்ற கிரகங்களினுடைய பார்வையோ இல்லை மற்ற கிரகங்கள் உங்களுக்கு வர்றதோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நன்மையான சூழ்நிலைகளை சந்திக்கும். அப்போ உங்களுடைய இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு, கேதுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பா குருவினுடைய பார்வையில் இருக்கையில ஆன்மீக சிந்தனைகள் கண்டிப்பா அதிகரிக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாலே இந்த ஆன்மீக சிந்தனைகள் கண்டிப்பா இருக்கும், இல்லாம போகாது. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல கொஞ்சம் தாமதமா இருக்கும். இனி இந்த குருவினுடைய பார்வை முழுமையா படுறதுனால கண்டிப்பாக அது நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூலம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து கேதுவுடைய நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ஒரு சிலருக்கு இந்த பெண்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து மூல நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூலம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாமனாரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு நிலை, அந்த ஒரு சாப்டருங்கிறத அதை ஒரு வீடியோ தனியாக பார்ப்போம். இருந்தாலும் இந்த மூல நட்சத்திரத்துக்கு பார்வை 9ஆம் பார்வை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு பார்வைன்னே சொல்லலாம். வக்ர நிவர்த்தியாகி பார்க்கறது. அடுத்து பூராட நட்சத்திரம். பூராடம் அப்படிங்கிறது குருவுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து 6க்கும் 11க்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் வந்து 12ஆம் இடமான போகஸ்தானத்துல இருக்காரு. அவரு 7க்கும் 10க்கும் உள்ள அதிபதி புதன் பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால டாக்குமெண்ட் சம்பந்தமா உள்ள சொத்து சம்பந்தமா இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாமே இருக்கு அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகி ஒரு நல்ல ஒரு காலகட்டத்துக்கு வரக்கூடிய ஒரு நேரம்னே சொல்லலாம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள். அப்ப இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையா பார்க்கறதுனால அப்பா வழி சொத்துக்கள், அப்பா வழியில வர வேண்டிய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி உள்ள சொத்துக்கள் எல்லாமே ஓரளவுக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12ல செவ்வாயுடைய வீட்டில் இருக்காரு. செவ்வாய் அப்படின்னா நிலத்துக்கு சொந்தக்காரன். ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த இடம் அப்படிங்கிறது வந்து செவ்வாயுடைய காரகம், அந்த வீடு அப்படிங்கிறது சுக்கிரனுடைய காரகம். அப்போ வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே கைகூடி வருமா? கண்டிப்பாக வரும். அப்போ இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுமே எப்பவுமே ஒரு, அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய சாரத்தில் உள்ளது எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள்னு சொல்லலாம். நாகரிகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கடைபிடிப்பாக. அதன் மூலியமா ஆடம்பரமான காரு, ஆடம்பரமான வீடு, வண்டி வாகனங்கள், ட்ரெஸ்ஸு, நீட்னஸான ட்ரெஸ்ஸு, சென்ட்டு, வாசனை திரவியங்கள், இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகம். அப்போ சுக்கிரன் சுகபோகமான இடத்துல 12ல இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த விதமான ஒரு விதத்தையும் அவங்க அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்து அதிபதி சூரிய பகவான். அவர் உங்களுடைய ராசியிலேயே இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி அப்ப தனுசு ராசியிலேயே இருக்கார். உங்களுக்கு 5க்கும் 12க்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்காருங்க. அப்போ அவர் இருக்கும் பொழுது உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு அப்படின்னா அது பெரிய விஷயம். உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை டைரக்டான பார்வையை பார்க்கிறாரு. அப்போ மனைவி மூலியமா உள்ள ஏதாவது வருமானங்கள், அவங்க மனைவி பிரிஞ்சு போயிருந்தாங்க அவ்வளவு நாள் அப்படின்னா அது சேர்ந்து ஒண்ணு கூடக்கூடிய ஒரு விஷயங்கள், கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் சம்பந்தமா உள்ள பிரச்சனை, படிப்பு சம்பந்தமா எல்லா விதத்திலையுமே கைகூடி வரக்கூடிய ஒரு நேர காலகட்டம்னு சொல்லலாம். அதை ஒரு நஷ்டத்தையே சந்திச்சுக்கிட்டு இருந்த ஒரு மனிதன் லாபத்தை சந்திக்கிறேன் அப்படின்னா சந்தோஷம் ஏற்படுமா இல்லையா? அந்த சந்தோஷ காலகட்டம் இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது கண்டிப்பாக உண்டுன்னு தான் சொல்லலாம். மூல நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும், ஆன்மீக சம்பந்தமான செயல்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பூராட நட்சத்திரம் ஒரு வீடு வாச வண்டி வாகனங்கள் வாங்குறது. 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் கண்டிப்பாக வாங்குவாங்க. வீடுங்கிறது ஆடம்பரமான வீடாக கட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளிப்பயணம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், பிஸ்னஸ் விஷயமா போகிறதா இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பூராட நட்சத்திரம் தாண்டி உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், சூரிய பகவானுடைய வீட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடத்தை, பாக்கியஸ்தானமான இடத்த 5ஆம் பார்வையாக பூர்வ புண்ணிய பார்வையாக பார்க்கறதுனால எல்லா விதத்துலையும் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு குணங்களை கொண்டிருந்தாலும் அவங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். குரு பகவான் 5ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற காலங்கள் தாண்டி இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுடைய புடிக்கில இருந்தாரு, ராகுடைய புடியும் மாறி குரு பகவான் வக்ரம் பெற்றிருந்தாரு, வக்ர நிலையும் மாறி இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு 5ஆம் இடத்துக்கு போறாரு. 5ஆம் இடத்துல வந்து பார்க்குறாரு. அதைத்தான் நம்ம வந்து சொன்ன விஷயம், குரு பார்த்தால் கோடி நன்மை. கண்டிப்பாக இது இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு நல்லதொரு வாய்ப்பாக அமைய வாய்ப்பு உண்டு. வாய்ப்பை எதுவாக இருந்தாலும் நழுவ விடாதீங்க. நன்றி, வணக்கம்.